முதல் ஆட்களை நம்ம பார்க்கிறோம். இயேசுவினுடைய பெயரை தரித்து ஒரு கள்ள கிறிஸ்துக்களாக தங்களை வெளிப்படுத்துகிறவர்கள், கள்ள கிறிஸ்துக்கள். அப்ப கர்த்தருடைய வேதம் சொல்லுது, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலு அஞ்சுல, லூக்கா சுவிசேஷம் இருபத்தி ஒன்று எட்டுல, இருபத்தி ஒன்று எட்டு நம்ம ஏற்கனவே வாசிட்டோம், இருபத்தி நாலு அஞ்சுல சொல்றார் பாருங்க மத்தேயு சுவிசேஷத்தில், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லும்போது அதை நம்புவாங்க ஜனங்கள், நிறைய ஜனங்கள் நம்பி இவர் தான் கிறிஸ்து என்று சொல்லுவாங்க அப்படின்னு. இதை குறித்து கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கும்போது உலகத்துல இதுவரைக்கும் பதினோராயிரத்தி எண்ணூறு பிரபலமான கள்ள கிறிஸ்துக்கள் தோன்றியிருப்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதினோராயிரத்தி எண்ணூறு பேர். இவங்க பிரபலமான ஆட்க, சும்மா குட்டி குட்டி இடங்கள்ல சபை வைத்துக்கொண்டு, சின்ன சின்ன ஆசிரமங்கள் வைத்துக்கொண்டு நான் தான் கிறிஸ்து என்று காட்டுகிற, நான் ஒன்றான தேவனுடைய குமாரன் என்று அடையாளம் காட்டுற நிறைய பேர் இருக்கலாம். அவங்கெல்லாம் இந்த கணக்குல வரல. நான் சொல்றது பெரிய அளவுல ஆயிரக்கணக்கான ஜனங்களை வஞ்சித்தவர்கள். அப்ப இவங்களுடைய தொகை பதினோராயிரத்தி எண்ணூறு பேரை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப இதுவரைக்கும் உள்ள காலத்துல இவ்வளவு பேர் வந்திருந்தா, இனி வருகிற கடைசி காலத்துல இது மாதிரி ஒரு புற்றீசல் மாதிரி இந்த கள்ள கிறிஸ்துக்கள் புறப்படுவாங்க. இந்த கள்ள ஊழியக்காரர்கள் வேற, கள்ள தீர்க்கதரிசிகள் வேற, வேத புரட்டர்கள் வேற, கள்ள கிறிஸ்துக்கள் வேற. கள்ள கிறிஸ்துக்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னை கிறிஸ்து என்று சொல்லுவாங்க. இதுல பிரபலமான ஊழியர்களாக, பிரபலமான மனிதர்களாக அநேக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரை வஞ்சித்த அநேகர் இருக்கிறாங்க. பிப்டீன்த் செஞ்சுரி, பதினைந்தாவது நூற்றாண்டுல ரபி ஆசேர் என்கிற ஆஸ்திரியா தேசத்தைச் சேர்ந்த ஒரு யூதர், இவர் பல்லாயிரக்கணக்கான பேரை தான் தான் கிறிஸ்து என்பதை நம்ப வைத்தார். இதுல பல யூதர்களும் கூட போய் சிக்கி கொண்டாங்க. நான் தான் உங்களுக்கு தேசத்தை வாங்கி தரப்போகிறேன் என்று பல்லாயிரக்கணக்கான பேரை ரபி ஆசேர் அப்படின்னு ஒருத்தர். அதுக்கப்புறம் இந்த பதினேழாவது நூற்றாண்டுல ரபி மொர்தேகாய் என்ற ஒருத்தர், இவரும் அப்படித்தான். இவரும் நிறைய பேரை, லட்சக்கணக்கான பேரை தன்னை கிறிஸ்து என்று நம்ப வைத்தார். தனக்கு ஆராதனை, தனக்கு வழிபாடு, அடிக்கடி நான் பரலோகத்துக்கு போயிட்டேன், பிதாவிடத்துல கொஞ்சம் உட்கார்ந்து நான் பேசிட்டு வந்தேன், அங்கே செய்யப்பட வேண்டிய காரியங்களும் எனக்கு இருக்கிறது அப்படின்னு சில நாட்கள் திடீர்னு ஆள் தலைமறைவாயிருவார். கேட்டா பரலோகத்துக்கு போனேன், எனக்கு ரெண்டு இடத்துலையும் வேலை இருக்குது, உலகத்தை ஆயத்தப்படுத்தணும், பரலோகத்திலே நான் காரியம் செய்யணும் அப்படின்லாம் ஜனங்களுக்கு சொல்லி தன்னை கிறிஸ்து என்று ஸ்தாபித்து கொண்டார். முட்டாள் ஜனங்களும் அதை நம்பினார்கள். பதினேழாவது நூற்றாண்டுல. பதினெட்டாவது நூற்றாண்டுல வந்து பயரன் அப்படின்னு சொல்ற ஒருத்தர், பயரன் என்பவர், அவரும் இதே மாதிரி தான் எழும்பினார். இருபதாவது நூற்றாண்டுல இந்த டிவைன் ஃபாதர் என்கிற ஒரு ஆப்பிரிக்கர், இவர் ஆப்பிரிக்க தேசத்துல வெகுவாக ஜனங்களை வஞ்சித்த ஒரு மனிதன். அவர் சொன்னார், நான் தான் கிறிஸ்து, என்னுடைய தாய் பேரு மேரி, என்னுடைய மனைவி பேரு மகதலேனா மேரி, நான் தான் இயேசு கிறிஸ்து, மகதலேனா மேரி நான் திருமணம் செய்து கொண்டேன் என்றெல்லாம் ஜனங்களுக்கு சொல்லி தன்னுடைய மனைவியும் அறிமுகப்படுத்தி நிறைய ஜனங்கள் அவருடைய வார்த்தையை கேட்டு வஞ்சிக்கப்பட்டு போனாங்க. ஆப்பிரிக்க தேசத்துக்கு நீங்க ரொம்ப ஜெபம் பண்ணணும். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்குமே ஆப்பிரிக்கர்கள் தான் வெகு சுலபமாக வஞ்சிக்கப்பட்டு போய்விடுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, வேத வசனத்துல ஆழமான அனுபவம் இல்லை. வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது, வேத புஸ்தகத்தை படிக்கிறது இல்லை, வெறுமனே பார்க்கிற அற்புதங்களையும் அடையாளங்களையும் மாத்திரம் வைத்துக்கொண்டு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனுக்கு வந்துருவாங்க. இவர் கிறிஸ்துவாய்த்தான் இருக்கும். அதற்கேற்ற மாதிரி அவங்களும் என்ன வேணுமானாலும் சொல்லுவாங்க. நான் தான் கிறிஸ்து, உங்களை மீட்க வந்தேன், ரட்சிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொய்யான அற்புதங்களையும் செஞ்சு காட்டுவாங்க. இவைகள் இவர்கள் இப்படிப்பட்ட தேசத்துல இவர்கள் பொய்யான அற்புதங்கள் செய்வதற்கு மாந்திரீகம் பண்ணுகிற பலத்த சில ஆவிகளை பயன்படுத்துறாங்க. உலகத்திலேயே இந்த பில்லி சூனி ஆவிகளை அதிகமாக பயன்படுத்துகிற சில நாடுகள் இருக்கிறது. ஒரு காலத்துல எகிப்து நாடு, அதுக்கப்புறம் இந்த கல்தேய தேசம், கல்தேய தேசத்துல இருக்கிற பாபிலோன், பாபிலோன் மந்திரவாதிகள் ரொம்ப ஃபேமஸ். எகிப்து மந்திரவாதிகளை குறித்து வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது மாதிரி சில தேசங்கள் இருக்கு. அது மாதிரி இருண்ட கண்டமாகிய ஆப்பிரிக்கா, இந்திய தேசம், இந்த தேசங்கள் எல்லாம் மாய வித்தைகள், ஸ்தம்பன வித்தைகள், மந்திரவாதம் போன்றவைகளை கரை கண்ட தேசங்கள். அதுல ஆப்பிரிக்கால அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த பொல்லாத ஆவிகள், இந்த ஊடு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு மத நம்பிக்கை. ஆவிகளை அழைத்து பேசுவாங்க, ஆவிகளை அனுப்பி பில்லி சூனியம் வைப்பாங்க. அதுல ரொம்ப கைதேர்ந்தவர்கள் ஆப்பிரிக்கர்கள். இந்த மந்திரக்கலையை கற்றுக்கொண்டு சிலர் கிறிஸ்தவர்களை எளிதாக வஞ்சிப்பதற்கு அவர்கள் கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்சிருவாங்க. நுழைஞ்சு நான் தான் கிறிஸ்து, பாருங்க வேதத்துல என்னென்ன போட்டிருக்கோ அதே அற்புதத்தை நான் செஞ்சு காமிக்கிறேன்னு இந்த மந்திர வித்தையை வைத்து அவர்கள் கிறிஸ்தவர்களை வஞ்சிக்கிறார்கள். ஏன் கிறிஸ்தவர்களை வஞ்சிக்கிறாங்கன்னு கேட்டா, ஒருவர் மந்திரவாதியா இருந்து நாலு மண்டை ஓட்டை வச்சு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு அவர் குறி சொல்லவும் ஆவிகளை அனுப்பி செஞ்சா அவருக்கு கிடைக்கிற காணிக்க தட்சணை என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். இதுவே ஒரு கிறிஸ்தவ மதத்தின் அந்த போர்வை வைத்து கொண்டு தன்னை கிறிஸ்துவாக பாவித்து அவர் தன்னை இந்த மதத்துக்குள்ளே தன்னை இணைத்து கொண்டு அந்த மந்திர வித்தைகளை இங்கே செய்தால் கிறிஸ்தவர்கள் ரெகுலரா காணிக்கை அள்ளி கொடுப்பாங்க. ஒரு மந்திரவாதிகிட்ட ஒருவர் மந்திரம் வைக்க போனா அந்த மந்திரம் வைக்கிற நேரத்துக்கு தான் ஒரு தட்சணை கொடுப்பாரு, ஒரு காணிக்கை கொடுப்பாரு. அதுக்கு இவ்வளவு ஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதோட முடிந்து விட்டது. ஆனா கிறிஸ்டியானிட்டிக்குள்ள நுழைஞ்சிருச்சுன்னா ரெகுலரா அவங்க தசம பாகம் காணிக்கையெல்லாம் கொடுப்பாங்கல்ல. அதனால அங்க இருக்கக்கூடிய மந்திரவாதங்களை எடுத்துக்கொண்டு இவர்கள் கிறிஸ்டியானிட்டிக்குள்ள நுழைஞ்சிருவாங்க, சபை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க, ஜனங்களை வஞ்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்தரங்கத்திலே மாய வித்தைகளை, மந்திர வித்தைகள், ஆவிகளை பயன்படுத்துவாங்க. இது ஆப்பிரிக்கால ரொம்ப சகஜமாக அன்று மாத்திரமல்ல இன்றும் நடக்கிறது. ஆப்பிரிக்காவிலிருந்து வெளிவருகிற சில வீடியோக்களை பார்க்கும்போது இப்படியெல்லாம் நடக்குமா என்று நமக்கு ஆச்சரியமா இருக்கிறது. இதெல்லாம் ஜனங்கள் நம்புவார்களா என்பது கூட நமக்கு அதிசயமாக நமக்கு சொல்லப்படுகிறது.
பாருங்க, அதே மாதிரி ஃபாதர் டிவைன், நம்ம முதல்ல பார்த்தது வந்து டிவைன் ஃபாதர், இவர் வந்து ஃபாதர் டிவைன் என்கிற அமெரிக்கர். அவர் நியூயார்க்கில், அவரும் இருபதாவது நூற்றாண்டுல, இனிமே நான் சொல்றதெல்லாம் இருபதாவது நூற்றாண்டுல, அவரும் ஃபாதர் டிவைன் என்பவரும் அமெரிக்காவினுடைய நியூயார்க்கில், நியூயார்க் பாருங்க, நல்ல கல்வி கற்றவர்கள், அமெரிக்காவில் ஒரு உயர்ந்த ஒரு பட்டணம், அந்த பட்டணத்துல கூட ஜனங்கள் நிறைய பேர் அவரை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா கல்விக்கும் படிப்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நிறைய படிச்சவங்க தான் இப்படிப்பட்ட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு தங்கள் வாழ்க்கையை கொண்டு போய் அங்கே தொலைத்து விடுகிறார்கள். இவர் சொன்னார், நான் தான் இயேசு, நான் தான் வருகிறவராகிய இயேசு, அமெரிக்காவை ரட்சிக்க நான் வந்திருக்கிறேன் அப்படிலாம் சொல்லி அநேகரை ஏமாற்றினார்கள். இன்னொருத்தருக்கு பேர் வந்து ப்ராஃபட் ஜோன்ஸ் என்பது, தீர்க்கதரிசி ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரும் அமெரிக்கர் தான். அவர் ஒரு ப்ராஃபட் மாத்திரமல்ல, தன்னை கிறிஸ்து என்றும் அடையாளப்படுத்தி கொண்டவர். அதே மாதிரி இந்த வாஷிங்டன்ல இருந்து வாஷிங்டன்ல இருந்து ஒருவர் வருகிறார். அவர் பேர் வந்து தானியேல் ஸ்வால்ட் அப்படின்னு ஒருத்தர். அதே மாதிரி மெக்சிகன்ல இருந்து ஒருவர் வருகிறார், டெட்ராய்ட் என்பவர், டெட்ராய்ட்ல என்ற இடத்துல இருந்து ஒருவர் வருகிறார். ஸ்வீட் டாடி கிரேஸ் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. ஃபாதர் ரிக்கர் என்பவர் வருகிறாரு. அப்புறம் மோசஸ் இந்த கைபோரி என்கிறவர் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து அவர் எழும்புகிறார். அவர் இதே மாதிரி தான் நான் தான் இயேசு அப்படிங்கிறத பற்றி சொன்னார். அதே மாதிரி இந்த மியூங் மூன் என்கிற ஒரு கொரியா தேசத்திலிருந்து எழும்பின ஒரு கள்ள கிறிஸ்து. இவங்கெல்லாம் இருபதாவது நூற்றாண்டுல எழும்பின பிரபலமானவர்கள். இதுல உலகத்தை உலுக்கின ஒரு ஒரு கள்ள கிறிஸ்து, அந்த ஆளுக்கு பேர் வந்து கோரேஸ் என்பது. அமெரிக்காவில் அவர் தன்னுடைய ஆசிரமத்தை வைத்திருந்தார். அந்த ஆசிரமத்துக்கு பேர் வந்து வாகா என்பது பெயர். இது அமெரிக்காவில் அந்த நாட்கள்ல பத்திரிகை செய்திகளாக வந்து உலகத்தை உலுக்கின ஒரு சம்பவம். அவர் சொன்னார், என்னை பின்பற்றுகிறவர்களை நான் பரலோகத்துக்கு அழைத்து கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்களை ஒரு நாள் உபவாசத்துல காத்திருக்க வைத்தார். இந்த செய்தியை வெளியே கேள்விப்பட்ட உடனே அமெரிக்க இராணுவம், அமெரிக்க போலீஸ் இவைகள் அந்த வாகா என்ற ஆசிரமத்தை முற்றுகையிட்டு கொண்டாங்க. இவங்க சொன்னாங்க, கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள ஆவிகளும் பிசாசும் வெளியே நம்முடைய நம்முடைய ஆசிரமத்துக்கு வெளியே நின்று நம்முடைய விசுவாசத்துக்கு எதிராக அவர்கள் போராடுகிறார்கள். என்னை நம்புகிற எல்லாரையும் நான் பரலோகத்துக்கு அழைத்து கொண்டு போகிறேன்னு ஆயிரக்கணக்கான பேருக்கு ஒரு விஷம் கலந்த சயனைடு என்ற வெகு துரிதமாய் செயல்படுகிற ஒரு விஷம் கலந்த ஒரு பானத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு பெற்றோரையே குடிக்க வச்சு பண்ணாங்க. கொஞ்ச நேரம் ஆன உடனே இராணுவம் அந்த வாகா ஆசிரமத்துடைய கேட்டை உடைச்சிட்டு உள்ளே போனாங்க. உள்ளே போய் பார்த்தா ஏறத்தாழ மூவாயிரம் நாலாயிரம் பேர் பிரேதங்களாக கிடந்தாங்க. இந்த கோரேஷ் என்பவரும் அவர்கள் நடுவிலே மரித்து கிடந்தார். இது மாதிரி தவறான நம்பிக்கையை பின்பற்றுகிறவர்கள் அவர்கள் அதீத கற்பனையிலும் அதீதமான காரியங்களும் அதை பின்பற்றும் போது அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கூட முடித்துக் கொள்ளுகிறார்கள். இது மாதிரி தான் இந்த கள்ள கிறிஸ்துக்கள் அதிகமாக எழும்புகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த கள்ள கிறிஸ்துக்கள் தங்களையே கிறிஸ்து என்று சொல்லுவாங்க.
சில வருஷத்துக்கு முன்னால பிலிப்பைன்ஸ் தேசத்துல கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய நான் கடந்து போயிருந்த போது அங்கே ஒருவர் தன்னை கிறிஸ்து என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெரிய ஒரு டிவி சேனல் நடத்துகிறார். அந்த டிவி சேனல் நிகழ்ச்சியை அவங்க நடத்துகிற நேரலை நிகழ்ச்சியை நான் அந்த பிலிப்பைன்ஸில் மணிலா பட்டணத்தில் தங்கியிருக்க போது அந்த நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடம், அந்த இடம் அதை சுற்றிலும் உயர உயரமான மதில்கள் கட்டியிருக்கிறாங்க. அதுல தங்க முலாம் பூசின தங்க நிறத்தில் இருக்கிற பெரிய இந்த கதவுகளை வச்சிருக்கிறாங்க. உள்ள இருக்கிற ஆண்களுக்கு பெண்கள் என்று இள வயதில் உள்ளவங்களுக்கு ஏஞ்சல்ஸ் மாதிரி ட்ரெஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க. காலையிலே மங்கள கானங்கள், பாட்டு, worship எல்லாம் நடக்குது. குறிப்பிட்ட நேரத்துல கிறிஸ்து என்று அழைக்கக்கூடிய அவர், அவருடைய பேர் இப்ப எனக்கு மறந்து போச்சு, அவர் அங்கிருந்து வந்து ஜனங்களை சந்தித்து தரிசனமாகிறார். அதெல்லாம் நானே நேரடியா பார்த்தேன். அவருடைய உபதேசம் முழுவதும் தான் கிறிஸ்து, என்னை பின்பற்றினால் பரலோக சந்தோஷத்தை தருவேன் என்று சொல்லுகிறதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட கள்ள கிறிஸ்துக்கள் இப்போ இருபதாம் நூற்றாண்டுல ஒண்ணு, பதினேழாம் நூற்றாண்டுல ஒண்ணு, பதினெட்டாம் நூற்றாண்டுல ஒண்ணு வந்து தான் நம்ம கேட்டோம். இனி பார்த்தீங்கன்னா அந்த கடைசி காலத்துல ஊருக்கு ஊரு, இடத்துக்கு இடம், தெருவுக்கு தெரு கூட இனி எழுமினாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. அப்ப நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். இவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இயேசு இல்ல, நான் தான் கிறிஸ்து என்பார்கள். இன்னும் சிலர் இயேசுதான் நான், நான் அந்த நாட்கள்ல யூதர்களுக்கு அந்த அவதாரத்துல வந்தேன், அதே நான் பரலோகத்துல போயிட்டு மறுபடியும் உங்கள் நடுவில் அவதரித்து பிறந்திருக்கிறேன், நான் தான் அந்த கிறிஸ்து என்றெல்லாம் சொல்லுவாங்க. அவர்கள் அதற்கான சில காரியங்கள், எவிடன்ஸ் இதெல்லாம் காட்டுற மாதிரி காட்டுவாங்க, அற்புதங்களை செய்வாங்க. நம்ம தான் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது நம்ம பார்க்கிறது கள்ள தீர்க்கதரிசிகள். இவங்க வந்து ஃபால்ஸ் ப்ராஃபெட். இவர்கள் ஜனங்களை தவறான பாதையிலே வழி நடத்துகிறவர்கள். தங்களுடைய சுய லாபத்திற்காகவும் ஜனங்களை தன்னிடத்தில் ஈர்த்து கொள்வதற்காகவும் அவங்களுக்கு தவறான பாதையை காண்பித்து அவருடைய நம்பிக்கைகளை தங்கள் பக்கத்திலே திருப்பிக் கொள்வாங்க. ஒரு தீர்க்கதரிசி என்று மாத்திரமல்ல, ஒரு அப்போஸ்தலன், ஒரு சுவிசேஷகன், ஒரு போதகன் யாரா இருந்தாலும் கர்த்தரிடத்திலே சேர்க்காத எந்த ஊழியமே கள்ள ஊழியம்தான். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையான ஊழியக்காரன் என்னிடத்திலே சேர்க்கிறான் மந்தைய. இப்படிப்பட்ட ஒரு கபட்டு வேலைக்காரன் மந்தையை சிதறடிக்கிறான் என்று வேதத்தில் சொல்லுகிறார். தன்னுடைய எஜமானுடைய மகிமையை தேடுகிறதான் உண்மையான ஊழியக்காரன் என்று ஆண்டவர் சொல்றார். என்னிடத்தில் சேர்க்காத எவனும் என்னுடைய ஊழியக்காரன் அல்ல என்று சொல்லுகிறார். அப்போ ஒருவர் எந்த ஊழியம் செஞ்சாலும் சரி, சபை நடத்துறாரா, நீங்க பார்க்க வேண்டியதான், சபை நடத்துறாரா, சுவிசேஷம் அறிவிக்கிறாரா, அற்புதம் செய்கிறாரா, ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறாரா, அவர் பேசுகிற சொல்லுகிற காரியங்கள் என்னை கிறிஸ்துவோடு சேர்க்குதா அல்லது அவரோட சேர்க்குதா, என்னுடைய நம்பிக்கை அவர் மேல போகுதா?
அவர் அதைத்தான் அவர் அங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறாரா என்று பார்க்கணும். அப்ப கள்ள ஊழியக்காரர்கள் எல்லா ஊழியத்திலும் இருப்பாங்க. அப்ப கிறிஸ்துவோடு சேர்க்கிறாங்களா சேர்க்கலையா என்பதுதான் அதோடைய அளவுகோலாக காட்டப்படுகிறது. அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சர்ச்சுக்கு போறீங்களா, அந்த சர்ச்சில் சொல்லப்படுகிற காரியங்கள் அது கர்த்தரோடு உங்களை சேர்க்கிறதா என்றும், அங்கே சொல்லப்படுகிற சாட்சிகளும் செய்திகளும் தேவனோடு உங்களுக்கு நெருக்கமான ஒரு உறவை கொண்டு வருகிறதா என்பதையும் நீங்க நுணுக்கமாக ஆராய்ந்து பார்க்கணும். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது.